Welcome to SK real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய land ஒரு சூப்பரான லேண்டுங்க. நம்ம pollachi டு தாராபுரம் போகிற கொச்சின் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் நம்ம அப்படியே தெளிவாக அந்த லேண்டை காட்டுறோம் பாருங்க. இந்த ஃபென்சிங் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதே land தான். உங்களுக்கு சுற்றிலுமே நல்ல ஒரு சூப்பரான ஏரியாங்க. நல்லா க்ரீனிஸான ஏரியா. தண்ணி சௌகரியமெல்லாம் இந்த ஏரியாவில் பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா land அப்படியே கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து நிறைய வீடுகள் நிறைந்த பகுதிங்க. மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சுற்றிலுமே நல்ல அருமையான வீடு இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்லா ரெட் சாயிலில் செம்மண் பூமிங்க. அப்படியே மண் அப்படியே செக்கச்செவையன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள ஃபஸ்ட் கிளாஸான லேண்டுங்க. மெயின் பஸ் ரூட்டுங்க. பாருங்கள், நம்ம வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து pollachi மெயின் ரோடுங்க. pollachi டு தாராபுரம் ரோட்டில் ஜஸ்ட்டு திரும்பினோம்னா அப்படியே ஒரு 500 மீட்டரில் நம்ம லேண்டுக்கு வந்துக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு agriculture நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. கமர்ஷியலுக்கு வேணாலும் இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பெரிய ஸ்கூலுங்க, யுனைடெட் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்ட்டு ஒரு பெரிய உங்களுக்கு சிபிஎஸ்சி சிலபஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய ஸ்கூலோட பக்கத்துலேயே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள இது மாதிரி மெயினான ரோட்டில் இடம் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க உங்களுக்கு. நம்ம இருக்கிற இடத்துலேருந்து உடும்பேட்டை போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டருங்க. Gudimangalam 4 ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த ஃபென்சிங் பண்ணியிருக்காரு, மார்க் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அந்த land தான் ஃபுல்லாமே மெயின் ரோடு ஃபேஸிங்கில் வந்துடுதுங்க. இந்த land வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சைன் ஹோல்டர் தானுங்க உங்களுக்கு. பத்திரப்பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனியூர் பத்திரப்பதிவு வருங்க. லீகல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. லேண்டோட அளவு வந்து 1 ஏக்கர் 46 சென்ட்டுங்க. சூப்பரான டாக்குமெண்ட்டு, கிழக்கு பார்த்து பூமி வந்துருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாட்டர் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸு, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் இந்த வண்டி பாதை, அதில் ஒரு 12 அடி தடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடுதுங்க. அந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க பாருங்க, க்ரீன் ஷீட் ஒட்டின மாதிரி. இந்த land தானுங்க. உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இந்த லேண்டை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில், இதுவும் பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா சொல்கிறாருங்க. மொத்தம் வந்து 1 ஏக்கர் 46 சென்ட் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,25,000 ரூபா கேட்குறாரு. ஸோ அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் பூமிக்குள்ளே போய்க்கலாம். சூப்பரான land. இந்த லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீட்டாக ஃபஸ்ட்டே வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.